வணக்கம் நண்பர்களே. அதிமுகவை ஒன்றிணைக்காத வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எத்தனை தேர்தலில் நின்னாலும் அவரால் ஜெயிக்கவே முடியாது. அதிமுகவை அழிவு நிலைக்கு கொண்டு போகாமல் எடப்பாடி ஓய மாட்டார் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறாரு. அதை ஒரு கண்டன குரலாகவே பதிவு பண்ணிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இப்படி அதிமுகவை அழிவு நிலைக்கு கொண்டு போறாரு, கொண்டு போறதுக்கு அவருக்கு எந்த அளவுக்கு மனசு இருக்குது பாருங்க. இது வந்து கட்சியை வந்து அதிமுகனுடைய பொதுச் செயலாளருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார இடத்துல இருந்துக்கிட்டு பல பேரை வந்து வெளியில தூக்கி போடுறதும் யாருக்கும் மதி அந்த மதிப்பளிக்காமல் இருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். அவரே உணரக்கூடிய ஒரு நேரம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுக்குற அளவுலையும் ஒரு விமர்சனமாக தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கப்பட்ட இந்த கட்சியை அம்மா அவர்கள் அதை கட்டி காப்பாற்றி இன்னைக்கு ஒரு மாபெரும் இயக்கமாக கையில் கொடுத்துட்டு போய்க்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? கட்சியை வலுவாக இருக்கிறா வலுவாக வைத்துக் கொண்டிருக்கிறாரா, வலுவிழந்த ஒரு கட்சியாக மாற்றி கொண்டு இருக்கிறாரா அப்படின்னு மக்களுக்கே தெரியும், நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து விமர்சனங்கள். எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் காதில் வாங்குறதே கிடையாது. என்ன நடந்தாலும் என்ன பேசினாலும் பேசிக்கப்பா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நான் தான், கட்சியினுடைய ஒவ்வொரு முடிவும் எடுக்கக்கூடிய அதிகாரத்தில் நான் இருக்கிறேன், என் பின்னாடி எல்லாரும் இருக்கிறாங்க, என் பின்னாடி இப்போ என் பேச்சை கேட்கறதுக்கு அனைத்து மாவட்ட செயலாளர்களும் அனைத்து முன்னாள் அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகள் தலைமை நிலை பொறுப்பாளர்கள் எல்லாருமே என் பக்கம் இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசி என்ன நடக்க போகுது? அவர்களை நீக்கியது நீக்கியது தான், அவர்களெல்லாம் பேசி என்ன எதுவுமே ஆக போகிறது இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எதையும் காதில் வாங்காமல் அதிமுகவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறாரா இல்லை அழிவு பாதைக்கு கொண்டு செல்கிறாரா அப்படிங்கிற கேள்வி மக்கள் மன்றத்தில் இருக்கு. ஓ பன்னீர்செல்வத்தின் தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்கள், எடப்பாடி பழனிசாமி எத்தனை தேர்தலில் நின்னாலும் ஜெயிக்க முடியாது, அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு போகிறதுல எடப்பாடி பழனிசாமி முதலிடம் வகிக்கிறாரு. பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கின்ற பொழுது அதிமுக ஒரு அளவுக்கு நல்லதா இருந்தது. இன்னைக்கு அதி பாஜகவிலிருந்து அதிமுக வெளிவந்த பிறகு இன்னைக்கு பல சரிவுகள், பல பலவீனங்கள், அதிமுகவை பின்னுக்கு தள்ளக்கூடிய வகையில இன்னைக்கு தேடி கண்டுபிடிக்கிற வகையில அதிமுகவை கொண்டு செல்வது எடப்பாடி பழனிசாமி ஒருவரால் மட்டும்தான் அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து அடிக்கடிக்கா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வியூகங்கள்ல மிகப்பெரிய ஒரு சறுக்கல் இருக்கு. கலாய கூட்டத்தில் கைகலப்பு நடந்திருக்கிறது, பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்கணும் நீங்களே பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிற ஒரு பெரிய விமர்சனமும் ஒரு குற்றச்சாட்டும் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. இந்த சூழல் நீடித்தால் அதிமுகவை பின்னுக்கு தள்ளுறதோ இல்லை பின்னாடி தள்ளி விடுறதோ ஏன் செய்ய மாட்டார்கள்?
பிரிந்திருக்கிறவர்களை எங்களை நீக்கிட்ட நீக்கிட்டேன்னு சொல்றாரு. நாங்கள் வந்து கட்சியை பயன்படுத்தக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னார். கட்சி ஆரம்பித்த தலைவர் கூட இன்னைக்கு இருந்திருந்தால் அவரே மனவேதனைப்பட்டிருப்பாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கட்சி ஆரம்பித்த தலைவருக்கோ கட்சி தொடர்ந்து வலுவாக வைத்திருந்த ஜெயலலிதா அவர்களுக்கோ எந்த விதமான மரியாதையும் அவர்கள் பின்னால் வந்த நம்மெல்லாம் வந்து அவர்களுக்கு ஒரு கரம் வலு சேர்க்கக்கூடிய வகையில் இருந்திருக்கணுமா? வலுவிழந்த அதிமுக உருவாக்கி இன்னைக்கு பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறது நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதை ஏன் எடப்பாடி பழனிசாமி யோசிக்க மாட்டிருக்கிறாரு அப்படிங்கிற மாபெரும் மிகப்பெரிய குற்றத்தை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் வைக்கிறார். காரணம் என்னன்னா, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவிக்காக இந்த பதவி பறி போய் விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல தான் எடப்பாடி பழனிசாமி யாரையும் கிட்ட சேர்க்கறது இல்லை. ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் எத்தனையோ தலைவர்களை நீக்கி இருக்கிறாங்க, மீண்டும் அவர்களை சேர்த்திருக்கிறார்கள். மூப்பனார் இருந்த காலத்தில் கூட ஜெயலலிதா அவர்கள் சில சலசலப்பு பல பிரச்சனைகள் இருந்து மன மன வேதனைகள் இருந்தபோது கூட நேரடியாக காரில் போய் சென்று அவர்களை கட்சி வலுவாக இருக்கணும்னா நம்ம போய் பார்க்கறதுல எந்த தவறும் இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டணிக்காகவோ பல நட்பு ரீதியாகவோ கட்சி வலுக்கிற வலுவாக கொண்டு வருவதற்கு பல முயற்சிகளை ஜெயலலிதா அவர்கள் மேற்கொண்டாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதை செய்கிறாரா? அதிகார தோரணையில நான் ஜெயலலிதா மாதிரி இருக்கிறேன், நான் ஒரு மாஸ் லீடராக இருக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் கட்சி வந்து வலுவாக வைப்பதற்கு ஏதாவது முன்னேற்பாடுகள் ஏதாவது செய்கிறாரா? அது எதுவுமே செய்யாமல் கட்சி அழிவு பாதைக்கு கொண்டு செல்வதில் எடப்பாடி பழனிசாமி முதலிடத்தில் இருக்கிறார். தேர்தலில் கடந்த தேர்தல்களில் பல தோல்விகள் சந்தித்த எடப்பாடி பழனிசாமி இனி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தான் தழுவார். அதிமுகவை ஒன்றிணைக்காத வரைக்கும் பிரிந்திருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய தலைவர்களை அதிமுகக்குள் இணைத்து ஒற்றுமையாக ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். எத்தனை கட்சிகளை கூட்டணிக்கு வைத்தாலும் கூட பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைக்காமல் நிச்சயமாக கூட்டணி வைத்தால் கூட வெல்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற தொடர்ந்து பல விமர்சனங்களை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி இவர்களை இணைக்காமல் பல கட்சிகளை கூட்டணி வைத்து நம்ம வென்று விடலாம், ஜெயிச்சிடலாம், ஆட்சி பிடிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சு நம்ம தான் முதலமைச்சர், வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு அந்த கனவோட எடப்பாடி பழனிசாமி செயல்படுறது அவருக்கு ஒன்றும் நியாயமாக இருக்கலாம். ஆனால் ஆட்சி பிடிக்க முடியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் தோல்வி தழுவினால் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கணக்கும் சரி, அவருடைய அரசியல் பயணமும் கேள்விக்குறியாக மாறும் அப்படிங்கிற ஒரு மாறுங்கிறதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அது சாதுரியமாகத்தான் செயல்படுவார். எப்படியாவது என்ன நடந்தாலும் நம்ம பக்கம் இருக்கிற அளவில் ஜெயிக்கிற பக்கம் நம்ம போயிடணும் அப்படிங்கிற தோரணையில் கூட எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணாலும் பண்ணுவார். தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கணும், பாஜகவுடன் கூட்டணி இல்லை, திமுகவை எதிர்க்கணும். திமுக ஒருவேளை திமுக ஜெயிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு சிறு காரணமாக மாறிவிடுவாரோ அப்படிங்கிற அச்சம் கூட கழகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த சந்தேகம் எல்லார் மத்தியிலும் இருக்கு. அந்த சந்தேகம் வரக்கூடிய அளவில் எடப்பாடி பழனிசாமி நடந்து கொண்டிருக்கிறார் தான் நம்மளால பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.